சந்திரா தேவியின் அற்புத அனுபவங்கள். 1. அவதாரம் நிகழும்போது அவர்களின் பெற்றோர்கள் பெற்ற ஆன்மீக அனுபவங்களை பற்றிய சாஸ்திர குறிப்புகள். மகான்கள் தங்கள் பிறப்பினாலேயே இந்த மண்ணை புனிதப்படுத்துகின்றனர். இந்த உலகில் அவர்கள் தோன்றுவதற்கு கருவிகளாக இருக்கின்ற பெற்றோர்களுக்கு அவதார விஷயம் முன்கூட்டியே சூசகமாக அறிவிக்கப்பட்டு விடுகிறது. தெய்வீக காட்சிகளும் ஆன்மீக அனுபவங்களும் அவர்களின் வாழ்வில் நிறைகின்றன. எல்லா நாட்டின் சமய நூல்களிலும் இத்தகைய பெற்றோர்களின் அனுபவங்கள் ஏராளமாக குறித்து வைக்கப்பட்டுள்ளன. மனித உள்ளம் இன்றும் பக்தியுடன் போற்றி வரும் ஸ்ரீ ராமச்சந்திரர், ஸ்ரீ கிருஷ்ணர், மாயாதேவியின் மைந்தனான புத்தர், மேரியின் மகனான இயேசு, பகவான் சங்கரர், சைத்தன்ய மகாபிரபு போன்றோரின் பெற்றோர் கண்ட காட்சிகள் வரலாற்றில் காணப்படுகின்றன. ஸ்ரீ ராமச்சந்திரரின் தந்தையான தசரதனின் 3 மனைவியரும் வேள்வியில் தோன்றிய பாயாசத்தை அருந்தியதன் காரணமாக கருவுற்றனர் என்று ராமாயண காவியம் கூறுகிறது. பிறக்கப் போகின்ற புதல்வர்கள் இவ்வுலகை காக்கும் கடவுளாகிய திருமாலின் அம்சங்கள் என்றும் ஆன்மீக சக்திகளை கொண்டவர்கள் என்றும் அந்த தாய்மார்கள் தாங்கள் கருவுற்ற போதே அறிந்திருந்ததாகவும் அந்த நூலில் குறிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீகிருஷ்ணர் தாயின் கருவிலிருந்த போதும் பிறந்த பிறகும் அவர் 6 தெய்வீக சக்திகள் பெற்ற பகவானின் திரு அவதாரம் என்பதை அவரது பெற்றோர்கள் அறிந்திருந்தனர். பிறந்த நாள் முதல் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கையில் அன்றாடம் நிகழ்ந்த எத்தனையோ வியக்கத்தக்க நிகழ்ச்சிகளை பற்றி பாகவதம் போன்ற புராணங்கள் கூறுகின்றன. புத்தர் அவதாரத்தில் தெய்வீக புருஷர் ஒருவர் வெள்ளை யானை வடிவில் தன் கருவினுள் நுழைவதை அன்னையான மாயாதேவி கண்டதாகவும் அவளை இந்திரன் உள்ளிட்ட தேவகணங்கள் வந்து வழிபட்டதாகவும் அறிகிறோம். இயேசு பிறப்பதற்கு முன் மேரி தன் கணவன் ஜோசப்புடன் சேராதிருந்தும் தான் கருவுற்றிருப்பதை உணர்ந்தாள். இதுவரை கண்டிராத தெய்வீக ஒளியினால் தான் கருவுற்றிருப்பதாக அவள் அறிந்தாள். ஆதி நாயகனான மகாதேவன் காட்சியளித்து தனக்கு வரம் நல்கிய போதே பகவான் சங்கரரின் தாய் தான் கருவுற்றதாக அறிந்தாள். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய தேவரின் தாய் சசிதேவியும் இத்தகைய ஆன்மீக அனுபவங்களை பெற்றிருந்ததாக ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிருதம் போன்ற நூல்களில் படிக்கிறோம். ஆழ்ந்த அன்புடன் வழிபடுவதே இறைவனின் அருள் பெறுவதற்கான எளிய வழி என்று இந்து மதம், பௌத்தம், கிறிஸ்தவம் போன்ற அனைத்து சமயங்களும் காட்டியுள்ளன. எல்லா மதங்களும் இந்த கருத்தை உறுதி செய்திருந்தாலும் நடுநிலை ஆராய்ச்சியாளர்களின் மனதில் இதில் உண்மை ஏதேனும் இருக்குமா? அப்படி உண்மை இருக்குமானால் மேற்கூறிய தெய்வீக அனுபவங்களில் எதை ஏற்பது, எதை மறுப்பது என்ற வினா எழத்தான் செய்கிறது. 2. அதன் உண்மை. மேலே சொன்னவற்றில் சிறிதளவாவது உண்மை இருக்க வேண்டும் என்று குறிப்பாக உணர்த்துகிறது அறிவு. ஏனெனில் உயர்ந்த பண்புகளை உடைய பெற்றோர்களால்தான் சிறந்த சீலம் படைத்த மக்களை பெற்றெடுக்க இயலும் என்று புதிய அறிவியல் ஏற்றுக் கொள்கிறது. ஆகவே கிருஷ்ணர், புத்தர், இயேசு போன்றோரின் பெற்றோர்கள் சிறந்த பண்புகளை பெற்றிருந்தனர் என்பதை மறுக்க இயலாது. அந்த தெய்வீக குழந்தைகள் பிறந்தபோது அவர்களது பெற்றோர்கள் சாதாரண மக்களால் அனுபவிக்க இயலாத மிக உயர்ந்த ஆன்மீக உணர்வை அனுபவித்திருக்கின்றனர். இந்த நிலையே அவர்களை உன்னத அனுபவங்களுக்கும் காட்சிகளுக்கும் ஏற்றவர்களாக செய்கிறது. 3. ஏற்றுக்கொள்ள கூடியமை இருந்தாலும் அந்த தெய்வீக அனுபவங்கள் உண்மை அல்ல என்று தள்ளிவிடக் கூடாது. இத்தகைய எடுத்துக்காட்டுக்கள் பலவற்றை புராணங்கள் கூறினாலும் அறிவு அவற்றை ஏற்றுக்கொண்டாலும் முழுமையாக ஏற்க உள்ளம் மறுக்கிறது. ஏனெனில் நேரடி அனுபவத்தின் வாயிலாக அன்றி எதையும் மனித மனம் நம்பாது. அதனால்தான் ஆன்மா, கடவுள், வீடுபேறு, மறு உலகம் போன்றவற்றை எல்லாம் மனம் சந்தேகக் கண்ணுடன் பார்க்கிறது. ஆனால் அரிதானது அல்லது அசாதாரணமானது என்பதற்காக ஓர் அனுபவத்தை நடுநிலையாளர்கள் ஒதுக்கிவிடுவதில்லை. உண்மை நிகழ்ச்சியை ஏற்று அதற்கு சாதகமாகவும் பாதகமாகவும் உள்ள ஆதாரங்களைச் சேகரித்து அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில்தான் அதை ஏற்கவோ மறுக்கவோ செய்வார்கள். யாருடைய வாழ்க்கையைப் பற்றி நாங்கள் எழுதப் போகிறோமோ அவர் பிறக்கும்போது அவரது பெற்றோருக்கு பல்வேறு காட்சிகளும் அனுபவங்களும் தோன்றின என்பதை மிகவும் நம்பகமானவர்களின் கூற்றிலிருந்து அறிந்துள்ளோம். ஆகையால் இந்த நிகழ்ச்சிகளை இங்கு கூறுவதைத் தவிர வேறு வழியில்லை. சென்ற அத்தியாயத்தில் சத்திராமை பற்றிய நிகழ்ச்சிகள் சிலவற்றை கூறியுள்ளோம். சந்திராதேவியின் அனுபவங்களை இப்போது காண்போம். ககையிலிருந்து வீடு திரும்பிய சத்திராம் தமக்கு அங்கு தோன்றிய அற்புத கனவை பற்றி யாரிடமும் கூறாமல் மேற்கொண்டு நடக்கப்போவதை காண காத்திருந்தார். 4. ககையிலிருந்து திரும்பிய சத்திராம் சந்திராதேவியிடம் மாற்றம் காணல். அவர் கண்களில் முதலில் தென்பட்டது சந்திராதேவியிடம் தோன்றியிருந்த வியக்கத்தகு மாறுதல்கள். அவரது கண்களுக்கு அவள் சாதாரண பெண்ணைப் போலன்றி ஒரு தேவதையைப் போல காட்சி அளித்தாள். எங்கிருந்தோ பிரவகித்த அளவற்ற அன்பு அவள் உள்ளத்தை நிரப்பி உலக ஆசைகளை கடந்த உன்னத நிலைக்கு அவளை உயர்த்தியிருந்தது போல தோன்றியது. அவள் தன் சொந்த வேலைகளை விட அண்டை அயலாரின் தேவைகளில் அதிக அக்கறை கொண்டவளானாள். வீட்டு வேலைகளுக்கு இடையிலும் அவர்களது தேவைகளை மிகுந்த அக்கறையுடன் கவனித்தாள். வீட்டில் இருப்பவற்றை எல்லாம் வறியவர்களுக்கு வழங்கினாள். ஸ்ரீ ரகுவீரரின் பூஜை முடிந்ததும் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் உணவு படைப்பாள். எந்நேரமாயினும் தான் உணவு உண்ணுமுன் அண்டை அயலார் உண்டனரா என்று அறிந்து கொள்வாள். உண்ணாத யாரையாவது காண நேர்ந்தால் அவர்களை வற்புறுத்தி வீட்டிற்கு அழைத்து வந்து தன் உணவை பகிர்ந்து அளிப்பாள். ஏதாவது எஞ்சினால் அதை மன நிறைவுடன் உண்டு உள்ளம் மகிழ்வாள். பக்கத்து வீட்டு குழந்தைகளை தன் குழந்தைகள் போல நேசித்த சந்திரா இப்போது தேவ தேவியர் மீதும் அதே தாய் அன்பை பொழிந்தாள். 5. சந்திராதேவியின் தாய்மை உணர்வு விரிதல். குலதெய்வமான ஸ்ரீ ரகுவீரரையும் சீதலாதேவியையும் ராமேஸ்வரரையும் தன் குழந்தைகளாகவே எண்ணி அன்பு பாராட்டினாள். முன்பெல்லாம் பூஜை வேளையில் அவளது உள்ளத்தில் பயபக்தி நிரம்பியிருக்கும். இப்பொழுதோ அன்பின் வேகம் அந்த அச்சத்தையும் தயக்கத்தையும் முழுவதுமாக நீக்கிவிட்டிருந்தது. கடவுளிடம் இருந்து மறைப்பதற்கோ கேட்பதற்கோ இப்போது அவளிடம் ஒன்றுமில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக சொந்த குழந்தைகளை விட தேவதேவியர் அவளுக்கு நெருங்கியவர்களாக தோன்றினர். அவர்களை மகிழ்விப்பதற்காக அனைத்தையும் துறக்க வேண்டும் என்ற தீவிரமான ஆசை அவளிடம் தோன்றியது. அவர்களிடம் நிரந்தரமானதோர் உறவு கொண்டதன் மட்டற்ற மகிழ்ச்சியும் அவளிடம் மிளிர்ந்தது. தேவதேவியரிடம் கொண்டிருந்த அச்சமற்ற பக்தி, நெருங்கிய உறவினால் ஏற்பட்ட ஆனந்தம் ஆகியவற்றின் காரணமாக ஏற்கனவே வெள்ளையுள்ளம் கொண்ட சந்திராவின் மனம் மேலும் இளகியதாயிற்று. யாரையும் எதற்கும் அவளால் சந்தேகிக்க முடியவில்லை. யார் கூறுவதையும் உண்மையென்று நம்பினாள். சந்திராவின் இத்தகைய மனப்பான்மையை சத்திராமை சிந்திக்க வைத்தது. இவளது வெகுளித்தனத்தை இந்த சுயநல உலகம் ஒருபோதும் பாராட்டாது.
அறிவற்றவள் என்றோ பைத்தியம் என்றோ தூற்றும் என்று நினைத்த அவர் அவளை எச்சரிப்பதற்கான வாய்ப்பை எதிர்நோக்கியிருந்தார். 6. சந்திராவை பற்றி சத்திராமின் கவலையும் அவளை எச்சரித்தலும். அந்த வாய்ப்பும் விரைவில் வந்தது. களங்கமற்ற சந்திராவினால் தனது எண்ணங்கள் எதையும் கணவரிடம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை. பழகியவர்களிடமே எதையும் மறைக்க முடிந்ததில்லை. அவ்வாறு இருக்க இவ்வுலகில் அனைவரிடமும் தனக்கு நெருங்கிய சொந்தமாக கடவுளால் கொடுக்கப்பட்டிருக்க இருக்கும் கணவரிடம் எவ்வாறு சொல்லாமல் இருக்க இயலும்? 7. சந்திராதேவியின் தெய்வீக கனவு. சத்திராம் ககை சென்றிருந்த போது தனக்கு நேர்ந்த தான் அனுபவித்த அனைத்து அனுபவங்களையும் அவர் திரும்பி வந்ததும் கூற துடித்தாள் சந்திரா. தக்க தருணத்தில் ஒரு நாள் கூறினாள். இதோ பாருங்கள், நீங்கள் ககைக்கு சென்றிருந்த காலத்தில் எத்தனை எத்தனை அற்புத காட்சிகளை நான் பெற்றேன் தெரியுமா? ஒரு நாள் அற்புதமான கனவு ஒன்று கண்டேன். அதில் ஒளி பொருந்திய தேவன் ஒருவன் என் படுக்கையில் படுத்திருந்தான். முதலில் அது நீங்களாக இருக்கும் என்று நினைத்தேன். அந்த உருவத்தின் உடலிலிருந்து தோன்றிய ஒளி அவன் மனிதனாக இருக்க முடியாது என்று உணர்த்தியது. இதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் போதே கனவு கலைந்தது. என்ன ஆச்சரியம்! கனவு கலைந்த பின்னரும் அந்த தேவன் அங்கேயே படுத்திருப்பதாக தோன்றியது. அடுத்த கணமே மனிதர்கள் முன் தேவர்கள் இவ்வாறு தோன்றுவார்களா என்ற ஐயம் எழுந்தது. வேறு யாரேனும் தீய நோக்கத்துடன் அறைக்குள் நுழைந்திருக்கலாமோ? ஒருவேளை அவனது காலடியோசைதான் என் கனவிற்கும் காரணமாக அமைந்ததோ என்று குழம்பினேன். இந்த எண்ணம் தோன்றியதும் அச்சம் என்னை கவ்வியது. மேலும் தாமதிக்காமல் எழுந்து விளக்கை ஏற்றினேன். ஆனால் அறைக்குள் யாரும் இல்லை. கதவு கூட உட்புறமாக தாளிடப்பட்டிருந்தது. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அச்சம் காரணமாக இரவு முழுவதும் உறங்கவே இல்லை. யாராவது தாழ்பாலை நீக்கிவிட்டு அறைக்குள் நுழைந்திருக்கலாம். என்னை கண்டதும் கதவை மூடிவிட்டு ஓடிவிட்டானோ என்றெல்லாம் மனம் குழம்பியது. விடிந்தவுடன் தனியையும் பிரசன்னாவையும் அழைத்து அவர்களிடம் எல்லாவற்றையும் கூறிவிட்டு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என என் அறைக்குள் யாராவது உண்மையிலேயே நுழைந்திருப்பார்களா? ஆனால் எனக்கு யாரிடமும் விரோதம் கிடையாதே. அன்றொரு நாள் மது ஜூகியுடன் மட்டும் ஏதோ ஒரு அற்ப விஷயத்திற்காக சில வார்த்தைகளை கடுமையாக பேச நேர்ந்தது. ஒருவேளை என் மீது கொண்ட கோபத்தால் அவன்தான் என் அறைக்குள் நுழைந்திருப்பானோ என்று கேட்டேன். இதை கேட்ட இருவரும் சிரித்து விட்டார்கள். பின்னர் என்னை கடிந்து கொண்டு, முட்டாள் பெண்ணே, முதுமை உன் மூளையை பாதித்து விட்டதா? இது வெறும் கனவு, ஒன்றுமில்லாததை ஏன் பெரிதுபடுத்துகிறாய்? யாராவது கேட்டால் பெரிய வதந்தியையே கிளப்பி விட்டுவிடுவார்கள். இனி யாரிடமும் இவ்வாறு உளறாதே என்றார்கள். இதை கேட்ட பின் தான் என் மனம் தெளிவுற்றது. அப்படியானால் உண்மையிலேயே இது வெறும் கனவுதான். நீங்கள் திரும்பியதும் உங்களிடம் மட்டும் சொல்ல வேண்டும், வேறு யாரிடமும் சொல்லக்கூடாது என்று நினைத்து கொண்டேன். இன்னொரு சமயம் ஜூகிகளின் சிவன் கோவிலுக்கு முன்னால் தனியுடன் பேசிக்கொண்டிருந்தேன். அப்போது கண்ணை பறிக்கின்ற ஓர் ஒளிவெள்ளம் திடீரென சிவலிங்கத்தில் இருந்து தோன்றி கோவில் முழுவதையும் நிறைத்தது. பின்னர் அந்த பேரொளி அலைகள் என்னை நோக்கி பாய்ந்து வந்தது. அதை தனியிடம் கூற எண்ணி வாய் திறப்பதற்குள் அந்த அலைகள் வேகமாக என்னை சூழ்ந்து என்னுள் நிறைந்து விட்டன. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதி தொடரும்.